ராகுல் காந்தி மட்டுமல்ல, நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்பட உதயநிதி உள்பட இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தை எதிர்ப்பது, குறை சொல்வதுதான் இவர்களுடைய நோக்கம். இதை எதிர்த்து நிறைய போராட்டங்களை கூட திட்டமிட்டு தூண்டி விட்டாங்க எதிர்கட்சிகள். வழக்கம் போல டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, நீட்டு, அந்த மாதிரி இந்த திட்டத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அவங்க கவர்மெண்ட் தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. செயல்படுத்துறதுல விரும்புறது இல்லை. எல்லா திட்டத்தையும் மக்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு கொண்டு வர விரும்புறது, ஆனா சுயநலத்துக்காக அதை கைவிடுறது. உங்களுக்கு அண்ணன் சொன்னதெல்லாம் போக முதல்ல பிசிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க எல்லா செலெக்ஷன்லையும், போலீஸா இருக்கட்டும் மிலிட்டரியா இருக்கட்டும். இதுல வந்து முதல்ல ரிட்டன் டெஸ்ட். ஏன்னா அவ்வளவு அதிகமான இளைஞர்கள் வர்றாங்க, அதான் உங்களுக்கு பொறாமை. 75,000 பேரை செலக்ட் பண்ணா ஃபர்ஸ்ட் பேட்ச்ல
12,80,000.
8,80,000 பேர் பரீட்சைக்கு செலக்ட் ஆகுறாங்க. 8,80,000. அப்ப நம்ம போய் உயரம் பாடி இதெல்லாம் அளக்கிறத விட முதல்ல ரிட்டன் டெஸ்ட் வச்சு அதை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு யாரையும் விடாம அந்த இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு, தவறான பாதையில போறாங்க, இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலங்கிறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்க முடியலன்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா ஆண்டுக்கு 75,000 பேருக்கு வேலை கொடுக்கறோம்னா இது சாதாரண வேலையா? இன்னைக்கு 10 லட்சம் ரூபாய் ஒருத்தர் வந்து 17 வயசுக்கு மேல 22 வயசுக்குள்ள வந்துட்டாருன்னா அவரு வருமானமே 10 லட்சம் ரூபாய் கொண்டு வீட்டுக்கு வர்றாரு. அண்ணன் சொன்ன அடிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஏராளம், நிறைய கவர்மெண்ட்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அது அண்ணன் இங்க சொல்லல. நிறைய ஒரு 16 கவர்மெண்ட் எங்களுடைய போலீஸ் செலெக்ஷனு, முக்கியமான அரசு வேலைகள்ல அக்னி வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு அந்தந்த முதலமைச்சர்கள் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு எப்படி வந்தது? பாகிஸ்தான் கார்கில் போர்ல நம்ம வெற்றி பெற்றாலும் அந்த போரிடக்கூடிய இடங்கள்ல நமக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகம். அப்ப ஐயா வாஜ்பாய் அவர்கள் அப்ப கூப்பிட்டு எல்லாரும் கேட்டாங்க, அங்க ஆவரேஜ் பாகிஸ்தான்ல 24, 25 இருக்கு ஆவரேஜ், சாதாரண சோல்ஜர்ல இருந்து ஜவான் வரைக்கும் லெப்டினன்ட் வரைக்கும். பட் நம்மதுல ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 30, 32 இருக்கு. இது கொஞ்சம் எதிர்காலத்துல டேஞ்சர் நம்ம நாட்டுக்கு. அப்ப உதயமான விஷயம். அப்படியே பாகிஸ்தான் மட்டும் இல்ல, நீங்க லண்டனா இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், ஆவரேஜ் 23, 24 ஏஜ். நம்ம ஊர்ல 32 இப்ப சொன்னாங்க, இப்பதான் 29 இறங்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வரணும். 4200 கிலோமீட்டர் எதிரிகள் நாட்டோட பாகிஸ்தான் சைனாவோட பார்டர்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப ஐயா வாஜ்பாய் கேட்டாங்க, இந்த காங்கிரஸ் என்ன சதி பண்ணிருக்கு? பாரத பிரதமர் தெளிவா சொன்னாரு, ராணுவத்தை ஒரு பகடைக்காய பயன்படுத்தி ராணுவத்தினுடைய வளர்ச்சிக்கு குறுக்க நின்னது காங்கிரஸ் கட்சி. 1985க்கு பிறகு ஒரு நவீன போர் விமானம் வாங்கலங்க இந்த இந்தியால.
இன்னைக்கு ரஃபேல் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து செகண்ட் பேட்ச் வரப்போகுது. ஒரே உத்தரவு, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நீ வரணும், நீ மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி வசதி வேணும். நீங்க அவங்க சொன்ன போர் விமானம் இல்ல, டப்பா போர் விமானம் இல்ல, ஏவுகணைகள் எடுத்துட்டு போய் தாக்குற போர் விமானத்தை கொண்டு வந்து நம்மளுடைய இந்திய ராணுவத்தை வலிமைப்படுத்திருக்காரு தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு விமானப்படையை உலகின் 3வது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க, கடற்படையை 3வது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. சொந்த ஜெர்கின் தயாரிக்காத நாட்டுல நீர்மூழ்கி கப்பல், இப்ப சொன்னார் ஒர்க் பண்ண நீர்மூழ்கி கப்பல் நம்ம தயாரிக்கிறோம், போர்க்கப்பல் நம்ம தயாரிக்கிறோம். இரவு நேரத்தில் போர்க்கப்பல்ல இருந்து நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து மிசைல் போய் அடிக்கிற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப சாதனை இந்த ஆண்டு 1,18,000. எதுக்கு எல்லை பகுதியெல்லாம் சீர் பண்ணணும், எதுக்கு ரோடு, எதுக்கு பாலம், அப்படிலாம் இருந்தா எதிரிகள் சீக்கிரம் உள்ள வந்துருவான்னு அப்படி கத்துக்குட்டித்தனமா பேசுற கட்சி தாங்க காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த பார்டர்ல அங்க சைனா என்ன நவீனம் பண்ண நம்ம நவீனம் பண்ணிட்டு இருப்போம். 1140 பாலங்கள் புதுசா கட்டியிருக்கோம். எங்கேயோ ராணுவத்தை உயர்த்துறோம். அப்ப ராணுவம் இன்னும் இளமையாகணும், இளைஞர்கள் நிறைந்த ஒரு ராணுவத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஐயா மறைந்த பிபின் ராவத் அவர்களோட கமிட்டி போட்டு 2 கமிட்டி போட்டு 2 கமிட்டி ஆலோசனையின் பேர்ல நடக்கிற இந்த திட்டத்தை வேண்டும் என்றே குறை சொல்லி அரசியலுக்காக எல்லா பொய்யையும் சொல்லும் போது இந்த பொய்யையும் சொன்னார். இது எந்த அளவுக்கு பொய்யுங்கிறத அண்ணன் தெளிவா சொன்னாங்க. இது வந்து திடீர்னு வந்த திட்டம் இல்ல அக்னிவேர். 3 கமிட்டி அமைக்கப்பட்டு அதற்கு பிறகு உருவான திட்டம் இது. என்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகிய திட்டத்தை கிடப்புல போட்டு இந்திய ராணுவத்தை ஒரு வலிமை இல்லாத ராணுவமா மாத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய உள் மனசுல இருக்கிற ஆசை. அதுதான் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க.